கையெழுத்து. இது ஒரு திரில்லர் கதை. இரவு மணி ஒன்பது. எனக்கு தூக்கமே வரவில்லை. என்ன முடிவெடுப்பது? யோசித்து யோசித்து ஒரு முடிவை எடுத்தேன். சரி, நான் ஒரு பேப்பரை எடுத்து அதில் எழுதி கொண்டிருந்தேன். என்ன எழுதுவது, எப்படி எழுதுவது யோசித்தேன். எனக்கு கை நடுங்கினாலும் மனது செய் செய் என்று என்னை உந்து தள்ளியது. வேறு வழியே இல்லை. எல்லாமே அத்துமீறி போய்விட்டது. என்னால் முடியாது. இதற்கு மேல் இதை நான் செய்துதான் ஆக வேண்டும். என்னதான் வருகிறது என்று பார்த்து விடுவோம். தைரியத்தை வரவழைத்து கொண்டு முயற்சி செய்து எழுதினேன். எழுதும்போதே மனது வலித்தது. மனது வலித்ததா? எழுதிதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. டியர் ஆனந்த், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் உண்மையான மனைவியாக நடக்கலை, துரோகம் செஞ்சிட்டேன். தயவு செஞ்சு என்ன துரோகம்னு மட்டும் என்னை கேட்காதீங்க. என்னால் அதை சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு நான் அவ்வளவுதான். அதனால தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். இதை கூட நான் சாதாரணமாக எடுக்கலை. ரொம்ப நேரமாக யோசிச்சு யோசிச்சு தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். உங்கள் மன்னிப்பை நான் எதிர்பார்க்குறேன். என்னை நீங்கள் மன்னிக்கணும். தயவு செஞ்சு இந்த கடிதத்தை பார்த்த பிறகு என்னை நீங்கள் மன்னிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னை மன்னிச்சிருங்க. கையில் வைத்திருந்த பத்து தூக்க மாத்திரைகளை பார்த்தேன். இதை பாலில் கலக்கி குடித்தால் அவ்வளவுதான். நிரந்தர உறக்கம், நிரந்தர மரணம், அவ்வளவுதான். எல்லாமே ரெடி. ஆனால் இந்த கையெழுத்து மட்டும் வரமாட்டேங்குதே. எவ்வளோ நேரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அந்த கையெழுத்து வரவே மாட்டேங்குதே. ச்சே! எழுதிய லெட்டரை கிழித்து போட்டுவிட்டு மறுபடியும் யோசித்து ரொம்ப கவனமாக முயற்சி செய்து எழுதினேன். மறுபடியும் என் மனைவி வனிதா மாதிரியே எழுத முயற்சி செய்தேன்.